மொபைல் தேசநியர்களுக்கு வணக்கம் இன்னமும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பற்றி ஒரே பரபரப்பான தகவல் போயிட்டு இருக்கு யார் அந்த சார் அப்படின்ற ஒரு தகவல் தான் போயிட்டு இருக்கு கனிமொழி அவர்களிடம் வந்து பத்திரிகையாளர் வந்து யார் அந்த சார் ஒரு கேள்வி கேட்கறாங்க அந்த கேள்விக்கு அவங்களும் அதிரடியாக பதில் சொல்றாங்க என்ன விஷயம் அப்படின்னா அந்த பெண்ணு பாதிக்கப்பட்ட அன்னைக்கே வந்து பார்த்தோம்னா என்னுடைய கண்டனங்களை நான் வந்து தெரிவிச்சிருந்தேன் அது யாரா இருந்தாலுமே அது மாதிரி நடந்திருக்கவும் கூடாது இது மாதிரி ஆட்களுக்கு மிக பெரிய தண்டனையா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பதிவு போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க மீண்டும் மீண்டும் அந்த கேள்வியை வந்து கனிமொழி அவர்களிடம் வந்து கேட்ட உடனே அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன் இந்த விஷயங்கள் நடந்திருக்க கூடாது அந்த நானவில் யாராக இருந்தாலும் அவனுக்கு தக்க தண்டனை வந்து அரசு வந்து வாங்கி கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஊட்டம் விதமாகவே வந்து அவங்க பேசியிருக்காங்க அவங்க என்ன பேசியிருக்காங்க முக்கியமான விஷயங்களை வாங்க நம்ம பார்க்கலாம் மற்ற மாநிலங்களில் முக்கியமாக மணிப்பூர் மோன் போன்ற மாநிலங்கள்ல அங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நியாயம் கிடைக்கவில்லை அங்க நம்முடைய பிரதமர் அவர்கள் என்னன்னு போய் கூட ஒரு கேட்கல ஆனா அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு குற்றம் நடந்திருக்கிறது ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார் நம்முடைய காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார் நடவடிக்கை எடுத்த பிறகு வந்து காவலுக்கு போய் வழக்கு சரியாக நடத்தப்பட்டு அந்த குற்றவாளிக்கு நியாயமான தண்டனை கிடைப்பதுதான் அந்த பெண்ணுக்கான ஒரு நியாயம் கிடைத்ததாக இருக்கும் இப்ப தான் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும் அதுதான் முக்கியம் ஏன்னா கைது செய்யப்பட்டது நடவடிக்கை எடுத்துக்காங்க அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நான் நிச்சயமா என்னோட கண்டனத்தை நான் ட்விட்டர்லயும் தெரிவிச்சிருக்கேன் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுதும் நான் தெரிவித்திருக்கிறேன் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்க கூடாது இது எல்லாருமே வந்து இந்த சமூகமே வெட்டி தலை குறையக்கூடிய ஒன்றுதான் இது தொடர்ந்து உலகம் கூட பல இடங்கள்ல நடந்து கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை வர வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய விழைவு ஆனா இதுக்கு என்னோட கண்டனத்தை நான் தெரிவித்திருக்கிறேன் அதனால நடவடிக்கை எடுத்த பிறகு அஹ் நடந்தது போல நடவடிக்கையே எடுக்காம குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலை இல்லை குற்றவாளி யாராக இருந்தாலும் கைது செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் தெரிவித்த பிறகு

அது வந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது காவல்துறையும் வந்து அந்த போன் வந்து அப்போ வந்து ஏர்பிளைன் மோட்ல இருந்ததுங்கிறாங்க விசாரித்து கொண்டிருக்கிறார்கள் விசாரணையிலே அது வெளிப்படலாம் அல்லது அப்படி ஒரு நபர் இல்லை என்றும் தெரிய வரலாம் நான் சொல்லலைங்க அது பிஜேபி வந்து வழக்கமா வந்து நிர்பயா வழக்குல கூட வந்து அண்ணான்னு சொல்லியிருந்தா விட்டுருப்பாங்கன்னு சில பேர் சொன்னாங்க அதை நான் சொல்றேன் நான் ஏன் வந்து சொல்ல போறேன் நிச்சயமாக அரசியலாக்கப்படுது நடவடிக்கை எடுத்த பிறகு போராட ஒரு சூழல் இருக்கும் பொழுது எதிர்கட்சி அதை கையில எடுத்துக்கொண்டு அரசியலாக்கத்தான் பார்க்கிறார்கள் வந்து எஃப்ஐஆர் லீக் கூட வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் பிஜேபி பேசிட்டு இருந்து அதுக்கப்புறம் இல்ல ஆனா அந்த தலைவர்களே அது அவங்களோட ட்விட்டர் பக்கத்திலயும் வெளியிட்டார்கள் அது மிக தவறான ஒன்று ஆனால் அதற்கு காரணம் தமிழ்நாடு அரசு இல்லை அது நேஷனல் கீழே வரக்கூடிய என்ஐசிலேயே வந்து அங்கே இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ஃபால்ட் அதனால தான் அந்த பிஎன்எஸ் ஏன்னா அது பாரதிய நியாய சங்கீதாவா ஏதோ ஒரு புது பேர் வச்சிருக்காங்க அந்த ஒரு வெப்சைட்ல இருக்கக்கூடிய ஃபால்ட் அவங்களே ஒரு அதையும் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டாக மாற்றுவது நிச்சயமாக அரசியல் சுத்திக்காட்டு என்ன சொல்ல முடியும் அடைக்கக்கூடிய ஏன் ஆடுகள் இடத்துல ஆடுகளை விட்டுட்டு மனுஷங்களை போறாங்க அது அவங்களோட சாய்ஸ் நம்ம என்ன பண்ண முடியும் அங்க போய் அவங்க சேர்ந்திருக்காங்க